படைப்புகள் அனைத்துக்கும் ஒரு நோக்கம் இருக்கு சாமி. உண்மையில கடவுள் நோக்கம் என்ன?
ஒழுக்கமா வாழ்ந்துட்டு வாடான்னு படிச்சான். அனர்த்தமா வாழ்ந்துன்னுக்குறோம். இதுதான் நம்ம நோக்கம். இறைவனுடைய நோக்கம் ஒழுக்கமா வாழ்ந்துட்டு என்கிட்ட வா, உன் வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு நான் பார்க்கறேன் அப்படின்னு படித்தான்.
நோக்கம் வேற. ம்.
நம்ம அனர்த்தமா வாழ்ந்து கடவுளை பற்றியே நினைக்காம இந்த உலகத்தோட பாழாயின்னுக்கிறோமா? இதுதான் நோக்கம்.
கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை. ஆனால் கண்டவனிடம் இறைவன் பேசுவாரா சுவாமி?
ஆ கண்டிப்பா பேசித்தானே ஆகணும். பேசுற பிறகு தானே இதெல்லாம் எழுதுனாங்க. இறைவன் பேசாத நீ நான் எழுத முடியுமா மகாபாரதம்?
முடியாது,
நீ நான் எழுத முடியுமா குரானு? நீ நான் எழுத முடியுமா பைபிள்? எவங்கிட்ட இறைவன் பேசுனானோ சிவபுராணம் நீ நான் எழுத முடியுமா?
முடியாது.
திருக்குறள் நீ நான் எழுத முடியுமா? படிச்சவங்க தானே எழுத சொல்லும் பார்க்கலாம். எவனாலும் எழுத முடியாது. ஒரு பாட்டு எழுதுனா ஒன்பது குறைக்குது அதில். அவங்க எழுதுற குறைய கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா இவன் மனுஷனா இருந்து பணத்துக்காக எழுதுனா குறைகள் வரும். அவன் கடவுளாந்து கடவுள் நிலையிலிருந்து எழுதும்போது குறையே கண்டுபிடிக்க முடியல. அதனால இறைவன் பேசும்போது தான் குரான் பிறந்தது, இறைவன் பேசும்போது தான் பகவத்கீதை பிறந்தது, இறைவன் பேசும்போது தான் பைபிள் பிறந்தது.
உடல் உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று இருக்க உடலின் மீது பற்று இல்லாமல் ஏன் இருக்க வேண்டும் சுவாமி?
<laughs> அவர் சொன்னது வேற. நீ எப்பாவது உயிரை வளர்க்கணும்னு வளர்த்து உடலை வளர்த்துக்கிறியா?
இல்லை.
ஊர்ல இருக்கிறவன் நல்லா நான் கொழுகோன்னு உடலை வளர்த்துக்கின்னுக்கிற. திருமூலர் சொன்னது அந்த இந்த உடலை சொல்ல, அவர் உத்தம குடி இருக்கிறான்டா உள்ள, அதனால ஓம்பினேன்ன்றாரு, இதை பாதுகாத்தன்றாரு.
ம் ம் ம்
நீ என்ன பண்ற? ஊரெல்லாம் என்ன பார்க்கணும்டான்ட்டு வளர்த்துன்னுக்கிற. நீ வளர்த்ததுக்கும் அவர் வளர்த்ததுக்கும் வித்தியாசம் வேற.
வித்தியாசம் இருக்கு.
அதனால அவர் எதுவும் நம்ம கூட சேர்த்து கூடாதுமா, இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம போய் ஜிம்மில் போய் ஜிங்கு ஜிங்குன்றோம் உடல் எல்லாம் பார்க்கணுன்ட்டு.
ம்
அவர் எந்த ஜிம்முக்கு போனாரு? ஆனா அவர் சொன்னது உடலுக்குள்ள உத்தம வாழறான், உத்தமனுக்கு இடைஞ்சல் வரக்கூடாது என் உடலால, அதனால அதை ஓம்பினே பாதுகாத்தேன்றாரு.
ம்
நம்ம பாதுகாக்கிறது அதுக்காக இல்லை, ஊர்ல இருக்கிறவங்கள என்ன பார்க்கணும் இல்லை பாதுகாத்துன்னுக்குறோம். அவரு கூட அப்படித்தான் பண்றாரு. எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரரும் அவரை பார்த்தா பயப்படணும், அது மாதிரி உடம்பு வளர்க்குறாரு. என்னை பார்த்தா என்ன பண்ண, காது மேலே ரெண்டாயிரத்தி போட்டுருவான் என்ன. அவரை பார்த்தா பயந்து ஓடுறோம். அந்த உடல் வளர்க்கறது இல்லை. உத்தமன் குடிகொண்டான் ஓம்பினேன் என்றாரு. நம்ம வளர்க்கிற உடல் அந்த உடல் இல்லை. நம்ம உடல் வாழ்க்கிற உடல் வேற, அவங்க வளர்த்த உடல் வேற.
ம் தீட்சைன்னா என்ன சுவாமி? எத்தனை வகைகள் உள்ளது? அவற்றால் நம்மளுக்கு என்ன நன்மை
அது ஒவ்வொருத்த குருமார்களுக்கு பொறுத்துக்குதுமா, ஏராளமாகுது.
தீட்சையில?
தீட்சைனா உபதேசம்,
ஆ
அது ஒவ்வொரு குருவை பொறுத்துக்குது.
அவ அவன் அதில் எவ்வளோ தூரம் போனானோ அதுக்கேற்ற தீட்சைகள்.
தவம் செய்வதை விட மனைவி மக்களுடன் இன்பமாக வாழ்வதுதான் உயர்வான தவம் என்கிறார் கிருபானந்த வாரியார் அண்ணன்.
ஆமாம் ஆமாம், அது ரொம்ப சுகம். அது அதுதான் உதைப்பான். ஏன்னா அங்கே தான் உதகதெல்லாம் பண்ணுவோம். தவத்தில் உதெல்லாம் கிடைக்காது இல்லை. இவன் உதப்பட்டே சுகத்தை ஆரம்பிச்சான். அதுக்கு தான் சொன்னான், இது இவன் எப்படிப்பட்டவன்டான்னா பொண்டாட்டி மனம் கொள்ளுடணுமா.
ஆ
பொண்டாட்டி சொல்ல முடியும், உன்ன மாதிரி புருஷன் உலகத்தில் இல்லைன்னு சொல்லிட்டான். அதுக்காக இவன் உயிர் வச்சுன்னு வாழறான். அதனால சொல்றான், பிழைப்பதற்கு வழி சொன்னால் கேட்க மாட்டான், பெண்டாட்டி மனம் கொள்ளுறோம் பேசும் மாடு. நான் மனுஷன் சொல்லலை இவனை, இவனை மனுஷன் சொல்ல.
மாடு.
இவன் சம்பாதிக்கிறதெல்லாம் எத்தனை பேர் கொடுத்துருந்தாங்க. கொடுத்துட்டு அவங்க எண்ணி பார்த்துட்டு அதில் குறை இல்லாமல் இருந்துட்டா, ஆ கனவா உன்ன மாதிரி கணவனே இல்லைன்னு சொல்லணும். அதுக்காக இவன் உடல்ல உயிர் வச்சுன்னு வாழ்ந்துன்னுக்கிறான். மனைவி மக்களோட வாழ்ந்துட்டு போ, உன்னை கடவுள் எப்படா கூப்பிட்டான்? யார் தவம் செய்ய சொன்னா உன்னை? எந்த ஞானியாவது கடவுள் எங்கேயாவது என்னை நோக்கி தவம் செய்யுன்னு சொன்னானா? இவன் செய்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி அதை தேடி ஓடிங்கிறான். இரு மனைவி மக்களோட எப்போ கடவுள் வந்து மனைவி மக்களோட என்னோட இருன்னா சொல்லவே இல்லையம்மா. நீ இருறா மனைவி மக்களோடே இருந்து சாவிடா உதப்பட்டு. ஒருத்தர் ஒரு அம்மா ஃபோன் பண்றாங்க எனக்கு மதுரையிலேருந்து. என் கணவர் வந்து முதல்ல எல்லாருக்கிட்ட பசங்கிட்ட ரொம்ப அன்பாக பழகுவாருங்க, ரொம்ப சோசியலாக இருப்பார். உங்ககிட்ட வந்து உபதேசம் வாங்கின பிறகு யாருக்கிட்டும் பேசவே மாட்டுறாருன்னு. ஏன் பேச மாட்டுறாரு? துட்டு கிடைக்கல. கலக்கலன்னு பேசும்போது பாக்கெட்டில் கை விடுவான் பையன். கலக்கலன்னு பேசும்போது பொண்ணு பாக்கெட்டில் கை விடுவான். நல்ல வருமானம் இருந்தது. இப்போ எதுவும் துட்டு அவர் வச்சுக்கிறது இல்லை. கம்மனு கடவுளாண்டியே உட்காந்துங்கிறாரு. அதனால துட்டு கிடைக்கல, தொல்லையா போச்சு அவங்களுக்கு இல்லையா? அதுதான் சொன்னான். பெண்டாட்டியும் பிள்ளையும் எப்படிப்பட்டதுன்னா அது ஒரு சுல்லானிடா, நீயே தேடிக்கின்னு வேணடாதுன்னா. நீ சுதந்திரமா இருந்திருப்ப, ஆனா பூந்தாயில நீயே மண்ணவாரி கொட்டிக்கினடானா. அதனால சொன்னான், பெண்டாட்டி பெரும் விலங்கு பிள்ளை ஒரு சுல்லானி இவையெல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவேன்னா. இனி என் வாழ்க்கையில சுகம் கிடையாதுடா. ஏன்னா நானே போட்டுக்கணும் விலங்கு, எனக்கு நான் எங்கேருந்து உருப்பட போறேன் இனிமேல் அப்படின்ட்டான். சரி அது கூட பரவாயில்ல, அடுத்த வீட்டு பொண்ணு எப்படியாவது சண்டை கிண்டை வச்சு இன்னைக்கு கோர்ட்டில் ஒரு ஆயிரம் பேர் வாழறான்னா தொண்ணூத்தொம்பது பேர் கோர்ட்டில் தங்குறான். அந்த மாதிரி தேத்தி விட்டுடலாம். ஆனால் நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பொம்மையை செய்தீங்க பாரு, சாவர வரைக்கும் குத்தி கொண்டு விட்டோம்டா அவங்களன்ட்டான்.
ஆ
அப்போ நீ எங்கடா நிம்மதியாக வாழறதுன்ட்டான். அதனால அந்த மாதிரி வாழ்க்கையை தான் மனுஷன் முயற்சி பண்ணுறான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகான ஒரு வார்த்தையை சொல்லுவார். ஒரு மீனுக்காரன் வலை போடுறான். அந்த வலை இறங்குது தண்ணியில். சில மீன்கள் எல்லாம் என்ன பண்ணுதுன்னா அந்த வலைக்குள்ள பூந்து வெளியே ஓடி போகுது, வலையில மாட்டாம. சில மீன்கள் வலைக்குள்ள மாட்டிக்குது. வலையை தூக்கிட்டான், வலைக்குள்ள மீன் இருக்குது. அந்த வலைக்குள்ள இருக்கிற மீன்ல என்ன பண்ணுதுன்னா சில இதெல்லாம் எகிரி அந்த காதுல ஒரு பெறாலுன்னு சொல்றோம்ல, அதில் அந்த வலையை கீச்சு தப்பிச்சு குச்சிட்டு தான்.
ஆ
சில மீன்கள் என்ன பண்றா மாட்டிக்கணும் கம்மன்னு படுத்து கிடக்குதான். இன்னைக்கு குடும்பஸ்தனுடைய நிலை அதாண்டான்றார்.
அதுல இருந்து வெளியே வர முயற்சியை அவன் பண்றது இல்ல, அதிலேயே படுத்து கிடக்குறான்டா அப்படின்றார்.
அருமையான விளக்கம் சாமி.
அந்த மாதிரி வாழ்வு தான் மனிதனுடைய வாழ்வு இன்னைக்கு.
யோக நிலையில் சிறந்தது பக்தி யோகமா, ஞான யோகமா, இல்ல கர்ம யோகமா சாமி? குண்டலினி யோகம் இவைகளை நம்ம செய்ய முடியுமா?
யோகம் என்ன என்னது இது?
நீங்க சொல்லுங்க சாமி. உங்களை கேட்கதான் நாங்க
ஏமா நிதானமா கேள்வி கேட்கிற?
உங்ககிட்ட தான் நாங்க நிறைய எதிர்பார்க்கிறோம் சாமி. நீங்க வந்து சுரபி மாதிரி.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுமா. ஐயோ நான் ஒரு கை நாட்டு கேசுமா, நீ வேறம்மா, நீ என்னமோ என்ன பெரிய ஆளுன்னு நினச்சிக்க.
அதெல்லாம்
ஒன்னதுக்கு உதவ நான் ஒரு ஜீரோ கேஸ். நான் சும்மா அனுபவத்தை ஏதோ தபாச்சின்னு இருக்கிறீங்க எல்லாரையும்.
அப்படி இருந்தா நாங்கெல்லாம் இப்படி வரமாட்டோம்.
ஆனா அதெல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் நான் ஒன்றும் அறிவாளி கிடையாது. யோகம் என்னாவே செயலுன்னு அர்த்தம்.
ம்
அதனால்தான் பகவத்கீதையில அதை பிரிச்சான், கர்மயோகம். கர்மயோகம்னா உன் குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ அந்த செயல் செய். அதை நீ சீரா செய்திட்டீன்னா அடுத்ததுக்கு வருவ, பக்திக்கு வந்துடுவே நீ. ஆனா உன் குடும்பத்துக்குள்ள செய்ய வேண்டிய செயல் நீ சரியா செய்யலைன்னா பக்திக்கு வர முடியாது உன்னால. அதனால அது கர்ம யோகம் பண்ணான். குடும்பத்துல பொண்ணுக்கு என்ன செய்யணும், பொண்டாட்டிக்கு என்ன செய்யணும், பிள்ளைக்கு என்ன செய்யணும், அந்த செயல்களை தவற விடாம செய்தீன்னா அது கர்ம யோகம், உன் கடமை அது. அடுத்தது கடவுளை கும்பிடுறது பக்தி யோகம்.
ம்
அது என்னன்னா நீ மனிதனா பிறந்துட்ட, இறைவனை தேடி ஆகணும், அதுக்காக ஒரு செயலை செய்யணும், அது பக்தி யோகம்.
ம்
சரி, அந்த பக்தி யோகத்திலையும் உனக்கு நிறைவு கிடைக்கல, அதை பூரணமா செய்த, அப்ப அதுக்கு அடுத்தது எதோ ஆகுது, அது யோகம் இல்லையா? அதுக்கு அடுத்தது ஞானம்.
ம்
அந்த மாதிரி யோகத்துல நாலு பழம் பதங்கள் இருக்குதும்மா. கர்ம யோகம், பக்தி யோகம், ஞான யோகம் அப்படின்ட்டு பதங்கள் பிரித்து வச்சுக்குது. இது அவன் அவனுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி செய்வான். எல்லாராலையும் எல்லாம் செய்ய முடியாது. எல்லாம் செய்கிற மாதிரி பேசுவான், செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
சொல்லுமா,
இப்போ விதி வலியதுங்களா, மதி வலியதுங்களா?
விதி வழி எதுமா? மதி வழி இருந்தா நான் சாவே வேணும் மாட்டேமா, இங்கேயே ஒரு ஐநூறு வருஷம் உட்காந்துப்போமா. விதி வந்து ஒரு தாமரை பூ மாதிரி, இது மதி. விதி வந்து இந்த தாமரையை வளர்க்குற தண்டு மாதிரி.
ம்
சுத்தி முள்ளு இருக்கும் தெரியுமா தாமரை தண்டுல, தண்ணிக்குள்ள இருக்கும் அந்த தண்டு மாதிரி விதி.
ம் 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 ம்
அது உள்ளே வச்சுக்கிச்சுன்னா அந்த மதின்ற பூ உள்ள போயிடும். அதனால அது மதின்றது ஒரு பூ மாதிரி நசுங்கிடும் அழுத்தனா. விதி கருங்கல் மாதிரி அசையாதது அது. அதனால விதி வலியதுமா, மதி குழந்தை மாதிரிமா.
கண்டிப்பா சார்.
அது விதியை ஜெயிச்சவன் உலகத்துல இன்னும் ஒருத்தன் பிறக்கலம்மா கடவுளை தவிர. கடவுள் ஒண்டிதான் விதிக்கு அப்பாற்பட்டவன். மீதி உயிரினங்கள் அத்தனையும் விதிக்கு உட்பட்டத்தான்.
சொல்லு.
இப்போ வந்து நம்ம பாவ புண்ணியங்கள்லாம் கர்மானால தான் நடக்குதுன்னு சொல்றோம்.
ம்,
இப்போ அந்த கர்மாவை வந்து நம்மளால இந்த ஜென்மத்துல தீர்க்க முடியுமா?
பாவ புண்ணியத்தால் தான் கர்மா வருது.
ஆ, அதை தீர்க்க முடியுங்களா இந்த ஜென்மத்துல?
முடியாது, முடியாது.
முடியாது.
நீ மாறுபடணும், மாறுபடணும், மாறுபட முடியாது.
கர்மாவை அனுபவிச்சு ஆகணும்.
கொண்டா உங்களுக்கு எத்தனை பசங்க?
ஒரு பொண்ணு சாமி.
உங்க புருஷங்கிறாரா?
ஆ, இருக்காரு.
எனக்கு புருஷன் வேணாம், என் பொண்ணு வேணாம், நான் என் கர்மாவை தீக்க போறேன், நான் கடவுள் போறேன்னு வர முடியுமா?
ஆ, முடியாது முடியாது.
முடியுமா? முடியாது. யாராலையுமே முடியாது.
ஆ
வாயில தான் பேச முடியும். இதெல்லாம் விட்டுட்டு இந்த பற்று அறுத்தால் கர்மாவா இருக்க முடியும்.
ஆ,
இந்த பற்றுக்கிற வரையும் கர்மா ஆறாது. இந்த பற்று தான் கர்மாவுக்கு காரணமாவே நிக்குதுங்க இல்லையா?
ஆமா சாமி.
அந்த பற்றால தான் நம்ம ஒவ்வொரு செயலையும் செய்துன்னு போயின்னுக்கிறோம்.
ம்,
எங்க பையன் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான், பக்கத்து வீட்டுக்காரன் வந்து ஒரு அடி அடிச்சுட்டான். நான் என்ன பண்ணணும்? என் பையனை கூப்பிட்டு, நீ என்ன நான் என்ன செய்த, உன்னை அடிக்கிற அளவுக்கு அவங்க அடிக்கிற அளவுக்கு நீ என்ன செய்த அப்படின்னு கேட்கணும். அதுதானே முறை.
ஆமா.
கேட்கறது இல்லை.
ஆ,
இந்த பற்றும் பாசமும் சேர்ந்து அவன் ஒரு அடி தான் அடிச்சான், நான் போய் நாலு அடி அடிச்சிடுறவனு.
ம்
அப்போ இது கர்மா. இது எதுல இருந்து உருவாகுது? இந்த பற்றும் பாசத்திலிருந்து உருவாகுது இல்லையா? இப்போ ரெண்டு மூணு நாளா பாக்குறேன், தொடர்ந்து ஒரு தாய் ரெண்டு குழந்தைங்களை கொண்டுக்குன்னு அவங்க தீர்த்துட்டாங்கோ, ஒரு கணவன் மனைவியை கழுத்தை வெட்டிட்டான், இதான் வந்து இருக்குது பேப்பர்ல.
ம்,
சரி, இந்த பொம்பளை சாவரா, அந்த குழந்தைங்களை ஏன் சாவணும்? அது ஒரு உயிர் தானே. இதானே நம்ம நினைப்பு.
ஆமா
அவன் நினைப்பு அது இல்லை. நான் சாக போறேன், என் குழந்தைங்க இந்த உலகத்துல அவதிப்படக்கூடாதுன்னு கொண்டு போடுறான்.
ஆமா.
அப்போ அவ செய்யறது அவளுக்கு சரி, நம்ம செய்யறது நம்ம அவ செய்யறது தப்பு. இப்படி ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்யறது அவனுக்கு சரி, ஆனா அடுத்தவனுக்கு அது தப்பு. இங்கதான் உருவாகுது கர்மா.
ம்,
இதை போய் எங்க தீக்கிறது
தீர்க்க முடியாது.
இல்லையா? என்னால ரொம்ப அழகா சொன்னார் சிவவாய்க்கிறது. இதெல்லாம் தீக்கணும்னா அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லைப்பா. அது எப்படி இருக்குதுன்னா, இந்த குளத்துல தண்ணி வத்தி போனா கோரமான்னு சொல்றேன் தெரியுமா? கோரை செடி,
ம் ம்
அதை காலே வைக்க முடியாது, இடமே இருக்காது, அடர்த்தியாகி போயிருக்கும். அதே மாதிரி ஆறுங்கள்ல இருக்கும்.
ம்
அது மாதிரி பாவ கோரை முளைச்சு போய்க்கிறான் மனுஷங்கிட்ட அடர்த்தியா. அதனால சொல்றாரு, மூலமான குளத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்து க நாலு கட்டு அரிப்பீராகில் பாலனாகி வாழலாம் பர பிரம்மமாகலாம்ன்றார். இவ்வளவு பாவத்தை சேர்த்துட்ட, இது ஒரு நாள்ல உன்னால் அறுத்து முடியாது. ஆனா டெய்லி நாலு மணிக்கு எழுந்து போடு, ஒரு நாலு நாள் கட்டு அறுத்து போடு, அன்னாட அறுத்தீங்கன்னா அது அழிஞ்சிடும் அப்படின்னு சொன்னாரு.
ம் ம்,
நானும் அறுத்து அறுத்து பார்க்குறேன், என்னால் அறுக்க முடியல. ஒரு நாளைக்கு அறுத்துனா ஒன்பது நாளைக்கு விட்டுடுறேன், திருப்பி பார்த்தா அதே அளவுக்கு இருக்குது அங்க. இதுதான் மனித வாழ்வு. அதனால பேசுறதெல்லாம் வேற, செயலெல்லாம் வேற.
ஓ,
பேசுறதெல்லாம் வாழ்க்கையில நடைமுறைக்கு செய்ய முடியாது எவனாலையும். பேச என்ன ஒன்னா பேசுவான், ஒன்றையும் செய்ய முடியாது.
ஆத்ம வணக்கம் சாமி எல்லாருக்கும்.
ஆத்மா வணக்கம்மா. எங்கேருந்து வரீங்க?
நான் தர்ஷினி, நோர்வேலிருந்து வந்திருக்கிறேன்.
நல்லதும்மா.
ஐயா அடிக்கடி என் பேரை சொல்லியிருப்பாங்க. ஐயாவோட இது மூன்றாவது வருஷம் சித்ரா பௌர்ணமிக்கு வந்திருக்கிறேன். ஒவ்வொரு வருஷம் ரெண்டு வருஷமாக ஐயாவோட பக்கத்தில் இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். போன சித்ரா பௌர்ணமிக்கு ஒரு கிழமையாக நாங்கள் இந்த ஆசிரமத்தில் இருந்து ஐயாவோட இருந்து ஐயாண்ட ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கி ஐயாவோட பயணித்த அந்த நாட்கள் எனக்கு ஒரு பொக்கிஷமான நாட்கள்.
இருந்தோம்
எல்லாருக்கும் நல்ல ஒரு குரு ஒன்று கிடைச்சிருக்கிறார். அந்த வகையில் எனக்கும் சரியான சந்தோஷம். நான் குருவை தேடித்தான் இந்த இந்தியாவுக்கு முதல் முதலாக வந்தேன். நான் ஐயாட்ட முதல் இதுவும் நான் சொன்னேன்னா, நீங்கள் எனக்கு ஒரு குருவாக இருந்து வழி நடத்தணுமென்று. ஐயா இன்ற வரைக்கும் அதே மாதிரி எனக்கு வழிகாட்டி கொண்டு நல்லபடியாக என் வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு போய் கொண்டிருக்கின்றார். ஐயா இப்போ பக்கத்தில் இல்லையென்ற ஒரு கவலை ஒழிய மற்றும்படி அவர் சூட்சமமாக எங்கூட தான் இருந்து என்னை வழி நடத்துகிறார். இப்படியே இந்த வாழ்க்கை போக எல்லாம் வல்ல ஐயாவிடம் என்னுடைய இதை கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு ஒரு கேள்வி சாமி. மனமே குரு, அன்பே சிவம், மனமே குருன்னு சொல்கிறீங்க. உதாரணத்துக்கு நான் இன்றைக்கு ஒரு மனம் சொல்கிற மாதிரி ஒரு முடிவை எடுக்கிறேன். எடுத்து ஒரு கொஞ்ச நாள் போன பிறகு அந்த முடிவு எனக்கு பிழையா திரும்ப தோணுது, குரங்கா மாறுதுன்னு வைங்களேன். அப்போ அந்த இடத்துல அந்த குரு எங்கே போயிட்டு, மனமே குரு என்ற அந்த இதை என்ன, அது என்னன்றதை நான் எடுத்துக்கொள்கிறேன் சாமி.
பாருங்க, எப்படிலாம் வராங்க பாருங்க. எவ்வளோ டப்பு கொடுக்குறோமோ அவ்வளோ டப்பு கொடுக்குறாங்க. அவ்வளோ ரெடி பண்ணி வச்சுக்கிறாரு எல்லாரையும். ரைட். அப்போ ஐயா சொன்னாங்க, அன்பே சிவம் மனமே குரு. கரெக்டாக வழி நடத்தினாருன்னா ஒரு குரு சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஒரு டைம் அவர் தான் நல்லா இதாண்டா பாதை, இதான் பயணம், இதுதான் சரின்னு அவர் தான் சொல்கிறாரு. அதே சொன்னவர் என்ன பண்ணுற, கொஞ்ச நாள் பொறுத்து ஏண்டா முட்டாப்பாயில இந்த மாதிரி பண்ணலாமாடா நீன்னு அவரே நம்மளை கேட்குறாரு. செய்ய சொன்னவரே அவர் தான். அப்போ இவரை நான் குருவாக எப்படி ஏற்றுக்கிறதுன்னு கேட்குறாங்க. நியாயமான கேள்விதான். அப்போது மனம்ன்ற டிபார்ட்மெண்ட்டை நம்ம பிரிக்கணும். மனம்ன்றது வழக்கமாக நம்ம என்ன சொல்கிறோன்னா, பொதுவாக ஒரு பீரோ இருக்குது, அதில் லாக்கர் இருக்குது, துணி வைக்கிற இடமும் இருக்குதுன்ற மாதிரி மனசை இப்போ பிரிக்கணும். மனம் எப்படி இருக்குது, எத்தனை பொருளாக இருக்குது அப்படின்னா, சித்தம், புத்தி, ஆகாரம் அப்படின்ற மூணு பொருள் அங்கே இருக்குது. மனம்ன்றது பீரோ மாதிரி தான், அதனால எந்த பொருளும் இல்லை. உள்ளே இருக்கிற பொருளை வச்சு தான் அந்த பீரோவுக்கு மரியாதை. உள்ளே தங்க வச்சிருந்தா பீரோவுக்கு நல்லா பெரிய பூட்டாக போடுவோம். ஒரு பொட்டி இருக்குது, அதில் ஒன்றும் உதவாத குப்பெல்லாம் வச்சுருந்தா அதை பூட்டுவோமா?
பூட்ட மாட்டோம். இதே தங்கம்லாம் வச்சுருந்தோம்னா ஒரு ஒரு பூட்டு ரெண்டு பூட்டு மூணு பூட்டு கூட போடுவோம். அப்போ எதுக்கு மரியாதை? பொட்டிக்கு மரியாதை இல்லை, உள்ளே இருக்கிற பொருளுக்கு தான் மரியாதை. அந்த மாதிரி இங்கே மனம்ன்றது ஒரு பொட்டி மாதிரி. ஆனால் மனம்ன்றது நல்லவனா கெட்டவனா எப்போ மாறும்னா உள்ளே இருக்கிற அந்த சித்தம் புத்தி அகங்காரம் இந்த ரெண்டு பொருளை வச்சு தான். அப்போ நடைமுறை வாழ்க்கையில் மனம் வந்து சொல்லுது, அகங்காரம் சொல்லுது, எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிக்குது, அதை நான் அடைஞ்சே ஆகணும், நீ அடைஞ்சிரு அப்படின்னு அகங்காரம் நம்மளை தூண்டுது. அப்போ புத்தி என்ன பண்ணுது? புத்திக்கு தெரியும் இந்த பொருளை தொட்டால் என்ன ஆகுன்ற அறிவெல்லாம் புத்திக்கு இருக்குது. ஏன்னா புத்தியில் இருக்குது, இங்கே பிறந்தவொடனே வந்தது இல்லை, இது வரைக்கும் எத்தனை பேர் எத்தமோ எல்லா ரெக்கார்டும் அந்த புத்திக்குள்ளே இருக்குது. அதுக்கு தெரியும் நெருப்பை தொட்டால் சுடும், தண்ணியை தொட்டால் சில்லுன்னு இருக்கும், என்ன பண்ணால் என்ன ஆகுன்னு தெரியும். ஆனால் அது என்ன பண்ணோம்னா இந்த அகங்காரம் முன்ன விட்டுட்டு நம்மளை அதை செய்ய வைக்கும். ஏதோ இன்றைக்கி தான் நம்ம புதுசாக இந்த ஊருக்கு வந்து இது இது புதுசாக பண்ணுற மாதிரியே பண்ண வைக்கும். ஏன்னா நமக்கு அறிவு வரணும். ஏன்னா ஏற்கனவே நமக்கு இருந்த ஞானமெல்லாம் போச்சு. அந்த உடம்பை விட்டு வெளியே வந்தவொடனே இது வரைக்கும் நாம் பண்ண எல்லா விஷயம் நம்ம விட்டு போயிடுச்சு, மறந்துட்டோம், தெரியாது. ஆனால் தெரியப்படுத்தணும்னா என்ன பண்ணோம்? ஆணவம் நம்மளை செயல்பட வைக்கணும், புத்தியை செய்ய சொல்லணும், நான் செய்யணும், செய்யறது மூலமாக எனக்கு அறிவு வரணும். அறிவு வந்த மனம்தான் குருவாக மாறும். அது வரைக்கும் அது குரு இல்லை, நம்மளை வேலை வாங்குற ஒரு பொருள். சரி சாமி, அகங்காரம் வழி நடத்துது, புத்தி செய்யுது, இது ரெண்டு நடுவில் இன்னொரு பொருள் இருக்குது, அது என்ன தான் பண்ணுது அப்படின்னா அதுக்கு பேர் சித்தம். உண்மையிலே சொல்ல சொல்ல போனால் மனசுக்குன்னு ஒரு சக்தி கிடையாது. சித்தம்ன்ற ஒரு பொருளில் தான் எல்லா சக்தியும் இருக்குது. ஆனால் தாங்கிட்ட அது இருக்குதுன்னு அதுக்கு தெரியாது. இந்த காட்டில் கஸ்தூரி மானுன்னு ஒன்று இருக்குமா, அது என்ன பண்ணுமா, அப்படி பண்ணினே போகுமா. ஏன் தான் அப்படி பண்ணுதுன்னா வாசனை வருமா. அந்த கஸ்தூரி மான் உடம்புல இருந்து அந்த திரவம் சுரக்கும். ஆனால் கடைசி வரைக்கும் அந்த கஸ்தூரி மானுக்கு தான் உடம்புல தான் வருதுன்னு தெரியாமல் எங்கேயோ போகுதுன்னு அது போகிற வழியெல்லாம் மோந்து, ஏன்னா இது எங்கே போதோ வாசனை இருக்க போகுது, வாசனை இருக்க மோந்து பார்த்தீங்கன்னா போய் செத்துரும். கடைசி வரைக்கும் அது தெரியாது. இது கஸ்தூரி மான், அந்த கஸ்தூரி மான் வேற இல்லை, நம்ம தான். அப்போ கடைசி வரைக்கும் நம்ம கிட்ட ஒரு பொருள் இருக்குதுன்னு நமக்கே தெரியாமல் போயின்னு இருக்குது. எது? உள்ளே இருக்கிற அந்த சித்தம். ஏன் அப்படின்னா அதுக்கு தெளிவு வந்துடுச்சுன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவாங்க. அது ஒரு கண்ணாடி மாதிரி. அது சுத்தமாக இருக்கிற வரைக்கும் தான் யாருன்றது தெளிவாக காட்டுது. அது சுத்தமாக ஆகலை, அழுக்கா படிஞ்சு போயிடுது. நான் முன்னாடி போய் பத்து வாட்டி போய் நின்னாலும் ஒன்றும் தெரியல, அங்கே அழுக்கு தான் தெரியுது. என்னை ஒரு நாள் அங்கே காட்டல.
ஏன் காட்டல? ஆணவம் மறைச்சுன்னு இருக்குது, என் புத்தியில் இருக்கிற பதிவெல்லாம் மறைச்சுன்னு இருக்குது. அப்போ நாம் பாடம் பண்ணுறோம். என்ன பண்ணுறோம்னா மனசை அடக்கலை, சித்தத்துக்கு உரம் ஏற்றுறோம். நாம் மனசை அடக்கவே இல்லை, சித்தத்துக்கு நாம் உரம் ஏற்றி அதுக்கு சக்தி நீ தாண்டா இதுன்னு புரிய வச்சுட்டா என்ன ஆகும்? அந்த அழுக்கெல்லாம் போய் நான் போய் நின்னா என்னை தெளிவாக காட்டும். அந்த மனம்தான் குரு. அழுக்கடைஞ்ச மனம் குரு இல்லை, அது ஒரு துரோகி. ஏன்னா நான் என் கூட தான் வாழுது. இந்த தீவிரவாதிகளாக இருப்பாங்க, அவனுக்கு தனியாக ஒரு உருவம் இல்லை, பார்த்தா நம்மள மாதிரி தான் இருப்பான். எப்போ தெரியும்னா குண்டு வச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். நம்ம கூடவே இருப்பான், நம்ம சாப்பிட்ற சாப்பாடே சாப்பிடுவான். ஆனால் டக்குன்னு ஒரு நாள் குண்டு வச்சுட்டு போயிடுவான். அந்த மாதிரி இந்த மனசில் இருக்கிற அந்த புத்தியெல்லாம் என்ன பண்ணுன்னா நம்ம கூடவே நின்று நம்ம வழி நடத்திக்கின்னு சித்தத்தை தெளிவுபடுத்த விடாமல் அடிக்கும். புரியுதுங்களா? அதனால தான் சித்தர்கள் யார் அப்படின்னா என்ன சொல்லுவேன்னா, சித்தம் தெளிந்தோனே சித்தன். மனசை அடக்கணும் சித்தன் சொல்லலை, புத்தியை அடக்கணும் சித்தன் சொல்லலை. சித்தம் தெளிந்தால் அவன் பெரிதா சித்தன். ஐயா கொடுக்கக்கூடிய பாடம் மனசை அடக்கிற பாடம் இல்லை, மனசை அழிக்கக்கூடிய பாடம் இல்லை, சித்தத்தை தெளிய வைக்கக்கூடிய பாடம். இதுக்கு தெளிய வந்தா இதுக்கு ரெண்டும் வேலை செய்யாம அடங்கிடும். இருள் வந்து எவ்வளோ இருட்டாக இருந்தாலும் சூரியன் வந்த உடனே ஓடி ஒளிகிற மாதிரி சித்தத்துக்கு தெளிவு வந்த உடனே அது வரைக்கும் நம்ம ஆட்டி படைச்சிருந்த இந்த ரெண்டு பொருளும் ஒன்றும் இல்லாமல் ஆகிடும். அந்த மனம்தான் நமக்கு குருவாக மாறும். புரியுதுங்களா? அப்போ நாம் பண்ணக்கூடிய பாடம் சித்தம் தெளிய வைக்கக்கூடிய பாடம். ஏன்னா ஐயாவோட ஆசை எதுனா, நான் சித்தனாகனா போதாது, இங்கே வரக்கூடிய என் பாடம் வாங்கக்கூடிய எல்லாரும் இன்னைக்கு இல்லைன்னா ஒரு நாள் சித்தம் ஆகணும், சித்தன் ஆகணுன்றது அவரோட ஆசை. சரிங்களா? அப்போ அப்படிப்பட்ட மனம் தான் குரு. சரிம்மா, கரெக்டாக சொல்கிறேன்னா?
ஓகே, ஆத்ம வணக்கம் சார்.
நன்றிம்மா. ஆத்மா.